மீண்டும் உங்களை சந்திப்பதில் பேரானந்தம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முக்கியமான விஷயங்கிறத விட அது அவசியமான ஒன்று தான். நமக்கு எல்லாமே தெரியும், கொரோனா டைமில் எல்லாம் என்ன கஷ்டப்பட்டோம் அப்படின்னு. அந்த கஷ்டத்துலேயும் நம்ம தேடின ஒரே ஒரு விஷயம் உணவு. உணவு இல்லாமல் யாராலையும் வாழ முடியாதுங்கிறது எல்லாரும் அறிஞ்ச ஒரு உண்மை தான். கொரோனா வந்து வந்தது ஒரு துன்பகரமான ஒரு துயரமான விஷயம். ஆனால் அந்த துயரத்தில் நமக்கு ஒரு பாடத்தை கற்பித்து விட்டு சென்றது. உணவு மட்டும் இல்லையே உன்னால் உயிர் வாழவே முடியாது. இந்த உலகத்திற்கு உணவு தான் முக்கியம், உணவு தான் முதன்மையானவை அப்படின்றத கொரோனா நல்லாவே பாடம் காட்டிட்டு போச்சு. சரி, இதனால் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் வந்து டாக்டர் தான் ஆவேன், இன்ஜினியர் தான் ஆவேன், லாயர் ஆவேன், பெரிய அரசியல் தலைவர் ஆவேன், ஐபிஎஸ் ஆவேன், ஐஏஎஸ் ஆவேன், இதெல்லாம் கனவு தான், நல்லது தான். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் இன்றைக்கி அவங்க வீட்டில் எப்படி வந்து வீடுன்னு இருந்தால் ஒரு பூஜை அறைன்னு ஒன்று இருக்கணும், படுக்கை அறைன்னு ஒன்று இருக்கணும், வராண்டான்னு ஒன்று இருக்கணும், குளியறை அறை என்று ஒன்று இருக்க வேண்டும். இப்படிலாம் நம்ம ஒரு அங்கமாக ஒரு வீடை நம்ம கட்டுகிறோமோ அந்த மாதிரி ஒரு நாடுன்னு இருந்தால் நிச்சயம் அதில் விவசாயம் என்பதுதான் முதன்மையாக இருக்க வேண்டும். அதன் பிறகு மற்ற தொழில்துறைகளெல்லாம் இருக்கிறது என்றால் அது அதுக்கடுத்த செகண்டரி. ஆனால் முதலில் அங்கே என்ன வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும் என்றால் விவசாயம். ஒரு நாட்டில் விவசாயம் வளர்ச்சி அடைந்து விட்டது, விவசாயத்துறை தான் முதன்மையாக செயல்படுகிறது, உணவுத்துறை தான் முதலில் உள்ளது அப்படின்று சொன்னோமானால் நிச்சயம் அந்த நாட்டில் வறுமை என்ற ஒன்று இருக்கவே இருக்காது. இதுதான் உண்மை. அப்போது வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று நாம் எல்லாமே வந்து சும்மா சொல்லிட்டு போயிடுறதுனால வறுமை ஒழியாது. நம்ம இன்றைக்கி நாலு பேருக்கு நம்ம வந்து உணவு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வறுமை ஒழிஞ்சிருமானா ஒழியாது. அந்த நாலு பேரும் கையேந்தும் நிலைக்கு ஏன் தள்ளப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு உண்மையை நம்ம வந்து அறிஞ்சிக்கணும். அந்த நாலு பேருமே உணவின்றி தவிக்கிற நிலைமை ஏன் உருவாச்சு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு இந்த விவசாயத்தை யாரும் குறைவாக எடப்பட வேண்டாம். விவசாயி இல்லை எனில் நீங்களும் இல்லை, நானும் இல்லை, ஏன் இந்த உலகமே இல்லை. அதனால் உங்கள் பக்கத்தில் ஏதாச்சும் விவசாயி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து விதை வாங்க கூட காசு இல்லாமல் தவிக்கிறாங்க, இல்லை உபகரணங்களை வாங்க காசு இல்லாமல் தவிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனையோ ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல நாளெல்லாம் வருது. தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ், ரம்ஜான், இப்படி நம்ம கொண்டாடுகின்ற அந்த நாளில் ஒரு விவசாயிக்கு ஹெல்ப் பண்ணோம், ஒரு விவசாயிக்கு உதவினோம் என்ற ஒரு மன திருப்தியோடு கொண்டாடுங்கள். நிச்சயமாக நமது நாடு கூடிய சீக்கிரம் விவசாயத்தில் முதலிடம் வகிக்கும். இன்றைக்கி விவசாயம் வந்து ரொம்ப கீழே போயிட்டுருக்கு. இது இதோடைய தாக்கம், இதோடைய ஏக்கம், இது தாங்க முடியாமல் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். என் மனதில் தோன்றிய கருத்துக்களை, என் தனிப்பட்ட கருத்துக்களை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். முடிந்த அளவுக்கு விவசாயிக்கு உதவுங்கள். ஒரு விவசாயிக்கு நீங்கள் உதவி செய்வது பல உயிர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதற்கு சமம். ஒரு விவசாயி வாழ்ந்தான் என்று சொன்னால் ஒரு ஊரே வாழ்ந்ததற்கு சமம். அதனால் அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். எத்தனையோ உதவிகள் எங்கெங்கேயோ செஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் கூட அந்த விவசாயிக்கு நீங்கள் ஒரு உதவியை செய்து பாருங்கள். அந்த விவசாயி வாழ்நாள் முழுவதும் உங்கள் பேரை சொல்லி பல பல விளைச்சல்களை உங்கள் பேரை சொல்லி அவன் விளைவித்து இந்த உலகிற்கு அவன் அர்ப்பணிக்க காத்து கொண்டிருக்கிறான். ஆகையால் அனைவரும் விவசாயத்தை போற்றுவோம், விவசாயத்தை பாதுகாப்போம். உணவு இல்லையேன் நாம் இல்லை, உணவின்றி உலகில்லை அப்படின்றத மனசில் வச்சு இந்த பதிவை பார்க்கின்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.